Gettimelam serial நாளைக்கான எபிசோடில் என்னெல்லாம் நடக்கலாம் அப்படின்னு ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. துளசிக்கு பாட்டிக்கு இந்த மாதிரி உடம்பு முடியல அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதுமே இதை பற்றி வெற்றி கிட்ட சொல்கிறாங்க. உடனே வெற்றியும் துளசியும் ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு கிளம்பி வெளியில் வராங்க. இதை பார்த்து அபிராமி வந்துட்டு அவங்க கிட்ட வந்து எங்கே போறீங்க அப்படின்னு கேட்க, இந்த மாதிரி அவங்க பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறோன்னு சொன்னதுமே நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு வேணும்னே பிரச்சனை பண்ணுறாங்க. ஆனால் வெற்றி அவங்க அம்மாவை திட்டிட்டு துளசியை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அங்கே வந்ததுமே பாட்டி கோமாக்கு போயிட்டாங்கன்ற விஷயம் தெரிஞ்சதுமே எல்லாருமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் மகேஷ்க்கு நிம்மதியாக இருக்கும், இருந்தாலும் ஒருவேளை பாட்டிக்கு சுயநினைவு வந்துருச்சுன்னா கண்டிப்பாக நம்மளை பற்றி சொல்லுவாங்க, அதனால அவங்கள நம்ம உயிரோடவே விடக்கூடாது, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. சரி, நீங்கள் எல்லாரும் இங்கே இருக்க வேண்டாம், நான் பாட்டியை பக்கத்துல இருந்து பார்த்துக்கிறேன், நீங்கள் எல்லாரும் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி துளசி, அஞ்சலி, சிவராமன் அப்படின்னு எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா மகேஷ் வந்து பாட்டியை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ யோசிக்கிறாங்க, கண்டிப்பா இவங்களை உயிரோட விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஏதாவது பண்ணலான்னு போறாங்க. அப்போ கரெக்டா வெற்றி அங்க வராரு. அப்படியே மகேஷ்னு கூப்பிட்டதுமே மகேஷ் அப்படியே வந்து பதறி போவாரு. ஆமா, பாட்டிக்கிட்ட போய் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை, பாட்டிக்கிட்ட வந்து பேசினா அவங்களுக்கு சுயநினைவு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு டாக்டர் சொன்னாங்க, அதான் சும்மா பேசலான்னு போனேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அப்போ வெற்றி வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க, நீங்க இங்க இருக்க வேண்டாம், நீங்க வீட்டுக்கு போங்க, நான் பாட்டியை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல மகேஷ் அதெல்லாம் வேண்டாம், நானே பாட்டியை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வெற்றி, இங்க பாருங்க, உங்க ஒய்ஃப் தான் வந்து பிரெக்னெண்டா இருக்காங்க, அதனால இப்போதைக்கு நீங்க அவங்க பக்கத்துல இருக்கணும், அவங்க வேற பாட்டிக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க, அதனால நீங்க வீட்டுக்கு போங்க, நான் பாட்டியை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல மகேஷ் வேண்டான்னு எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க. இருந்தாலும் வெற்றி, நீங்க முதல்ல வீட்டுக்கு போங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு மகேஷை அனுப்பி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா வெற்றி வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ துளசி வந்து கால் பண்றாங்க. ஆமா, பாட்டி எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. பாட்டி நல்லா தான் இருக்காங்க, ஏதாவது வந்து அவங்களுக்கு சுயநினைவு வரா மாதிரி தெரியுதா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அது மாதிரிலாம் எதுவும் தெரியல, நான் அவங்க பக்கத்துலேயே தான் இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது வெற்றி வந்துட்டு துளசி கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா அப்படின்னு கேட்க துளசி, ஆ நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டதுமே வெற்றிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அப்படியே வந்து லைனில் இருக்கும்போதே வந்து ஒரு டான்ஸை போட்டுட்டு துளசி கிட்ட வந்து சொல்கிறாங்க, மேடம் முதல் முறை என்ன நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்கீங்க, எனக்கு இவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் துளசி வந்து வெற்றிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, சரி நீங்கள் சாப்பிடல போய் சாப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதோ நீங்கள் சொன்னதை நான் வந்து மறுபேச்சு பேச முடியுமா, உடனே போய் சாப்பிட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, சரி பாட்டியை தனியாக விட்டுட்டு போவாதீங்க, யாராவது நர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கள அங்கே இருக்க சொல்லிட்டு நீங்கள் போய் சாப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்படி துளசி ரொம்ப அக்கறையா பேசினது வெற்றிக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாயிடுது. இப்படியே வந்து போயிட்டு இருக்கோம். பாட்டி கோமால இருக்காங்க, ஒரு வேளை சுயநினைவு திரும்பிடுச்சுன்னா நாம கண்டிப்பா மாட்டிப்போம் அப்படின்னு மகேஷ் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமா சிவராமன் ஒரு முடிவு பண்றாரு. நாம அம்மாவை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம், அப்போ நம்ம வீட்டில் இருந்தாவது அவங்களுக்கு அவங்களுக்கு சுயநினைவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி, டிஸ்சார்ஜ் பண்ணி நாம நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சிவராமன் சொன்னதுமே மகேஷ்க்கு பயம் வருது. நாம எப்படி அனுப்புறது, நாம அனுப்பக்கூடாது, ஒருவேளை அவங்களுக்கு ஏதாவது கான்ஷியஸ் வந்துடுச்சுன்னா கண்டிப்பா நாம மாட்டிப்போம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு, மாமா நான் சொல்றதை ஒரு நிமிஷம் கேளுங்க, நீங்க பாட்டியை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து விட்டுடுங்க, நாங்க பாத்துக்கிறோம் பாட்டிய, எங்க வீட்டுல எல்லா வசதியுமே இருக்கு, பாட்டி எப்படி எங்க வீட்டுக்கு வந்தாங்களோ அதே மாதிரி உங்க வீட்டுக்கு நாங்க அனுப்பி வைக்கணும்னு ஆசைப்படுறேன், அதனால பாட்டியை என் கூட அனுப்பி வைங்க, நாங்க வீட்டுல போயிட்டு பாத்துக்கிறோம், அஞ்சலியும் கண்டிப்பா நல்லா பாத்துப்பா அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா சிவராமனுக்கு வந்து இது கொஞ்சம் கூட சுத்தமா பிடிக்காது. இருந்தாலும் மகேஷ் ரொம்ப கம்பல் பண்ணி அஞ்சலி கிட்ட எல்லாம் பேசி, என்ன அஞ்சலி பார்த்துட்டு இருக்க, சொல்லு, பாட்டியை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம், அவங்க சரியானதுக்கு அப்புறமா வந்து நான் அவங்க வரும்போது எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விடணும்னு நான் ஆசைப்படுறேன், அதனால ப்ளீஸ் தயவு செஞ்சு பாட்டியை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு ரொம்ப கம்பல் பண்ணி கேட்கவே சிவராமன் சரின்னு சொல்றாங்க. பாட்டி திரும்பவும் அஞ்சலியோட வீட்டுக்கே வந்து கூட்டிட்டு போறாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.